ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைக்காய் மிட்டா சால்னா. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பருப்பு புளி இப்படி எதுவுமே தேவையில்லை. முழுக்க முழுக்க முருங்கைக்காயோட ஃப்ளேவரில் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சால்னா செய்கிறதுக்கு நான் பெரிய முருங்கைக்காயை ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா சதப்பத்தான முருங்கைக்காய், ஆனால் நல்லா பிஞ்சு பார்க்குறதுக்கு நல்லா சதப்பத்தாக கனமாக இருக்கும். அது போலவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தக்காளி அதிகமாக தேவைப்படும். அதனால் அஞ்சு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அடுப்பில் கடாயை வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து சின்ன வெங்க பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக இருக்குங்க. இல்லாட்டினா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். அது கூட சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே தக்காளியும் நல்லா நைஸாக நறுக்கியிருக்கேன் பொடிசாக. இல்லைன்னா நீங்கள் இதையுமே மிக்சியில் அரைச்சிக்கிறதா அரைச்சிக்கிறலாம். நான் வந்து நல்லா வதக்கி விட்டுறலான்ட்டு தக்காளியை கட் பண்ணிகிட்டே சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா முருங்கைக்காய் எண்ணெயில் வதங்கி வந்துடும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தனி மிளகாய் தூள் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. காய் தக்காளியோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். இப்போ மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ காய்க்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். ஃபஸ்ட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
இப்போது மசாலா நல்லா கொதிச்சு பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. நம்ம ஊற்றின அரை கப்பு தண்ணியுமே நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கும் நமக்கு குழம்பு கிரேவி தேவைப்படுது இல்லையா, அதுக்கான தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெடித்து வெடித்து நிற்கிது. இப்போ கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரத்தில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது கிரேவி நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் இதை நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மிலவே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா இந்த குழம்பு நல்லா திக்காகி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை பரிமாறிக்கலாம். முருங்கைக்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. முருங்கைக்காய் பிரியர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வேறு எந்த ஃப்ளேவர் இல்லாமல் முழுக்க முழுக்க முருங்கைக்காய் ஃப்ளேவரே நம்ம செஞ்சுருக்கோம். இது சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக சாப்பிட்றலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.